ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடும் அதோட நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க ஒயிட் பிளாக் கலர் பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும், நீங்களும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வித் பில்கிரிமேஜ், அதாவது சுவாமியை பற்றின வீடியோவாக இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் என்னென்ன பிரதோஷ வழிபாடு அதோட அர்த்தங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சில இது எனக்கே எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது, ஒரு சில இது நானும் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிறேன். எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது, நானும் லேர்னிங் லேர்னர்ஸ் தான், நானும் லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் சொல்லுங்கள், நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடில் வந்து சகல நன்மைகளை வந்து அள்ளி கொடுக்கறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சிவபெருமான் வந்து மிக மிகவும் வந்து விசேஷமான நாள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடு தான் வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குற்றமற்றது அப்படிங்கிறது அதோட பொருள். இந்த நாளில் வந்து என்னென்ன பண்ணும், அதாவது எந்த நேரத்தில் வந்து பிரதோஷம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷம் வந்து மாலை நேரத்தில் நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கிற நேரம் தான் வந்து பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப விசேஷமான பிரதோஷம். அது சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அது அதோட விசேஷம். ஸோ அதனால பிரதோஷத்தோட இதை எல்லாம் பார்க்கலாம் வாங்க. பிரதோஷம் வந்து நித்திய எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்கு. அதுல நித்திய பிரதோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தினமும் வந்து மாலை நான்கு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் வரக்கூடிய நேரம் வந்து நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர பிரதோஷம் அப்படிங்கிறது திரையோதசி திதியில வரக்கூடிய எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் வந்து சிவபெருமான் வழிபடுறது பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்ச பிரதோஷம் சுக்ல பட்ச, அதாவது வளர்பிறை நாள்ல வரக்கூடிய திரையோதசி நாள்ல பஞ்சலிங்க வழிபாடு வந்து பிரதோஷம் சொல்லுவாங்க. மாத பிரதோஷம் வந்து தேய்பிறையில வரக்கூடிய திரையோதசி பிரதோஷம் வந்து சந்திர கலையில வந்து வருது, அது வந்து சிவபெருமானோட பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்ண பிரதோஷம் திரையோதசி திதியில வரக்கூடிய நிறைய பிரதோஷம் வந்து இது மாதிரி நிறைய இருக்கு. ஆஹ் திவ்ய பிரதோஷம் இது மாதிரி நிறைய இருக்கு. இதுல வந்து அபாய பிரதோஷம் அப்படிங்கிறது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதங்கள்ல வரக்கூடிய திதியில வரக்கூடிய பிரதோஷம் வந்து தீப பிரதோஷம்னு சொல்லுவாங்க. பிரதோஷத்துல வந்து நிறைய இருக்கு, மகா பிரதோஷம் இதெல்லாம் இருக்கு. ஆஹ் ரொம்ப விசேஷமான பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக போன மிகப்பெரிய பிரதோஷம், அந்த மிகப்பெரிய சிவன் ராத்திரியில வந்தக்கூடிய பிரதோஷம் வந்து ரொம்ப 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 ஆஹ் ரொம்ப முக்கியமான பிரதோஷமா இருந்துச்சு. அது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எந்த எந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப விசேஷமானதுன்னு பார்த்தீங்கன்னா, மகா மகா சிவன் ராத்திரியும் பிரதோஷமும் ஒன்றா வந்திருந்தது இந்த வருஷம். ஸோ இது வந்து ரொம்ப முந்நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இப்போதான் வந்திருக்கிறத வந்து கூறினாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்க. பிரதோஷத்துக்கு வந்து என்னென்ன செய்யணும், அந்த அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷத்தன்னா அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகத்துக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கலாம். அதாவது வில்வ இலை வந்து சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அது வந்து நீங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளில் அன்னதானமாக தயிர் சாதம் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பசுவுக்கு வந்து உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுக்களுக்கெல்லாம் வந்து உணவு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் யார் யார் வந்து அதெல்லாம் பசுவுக்கு வந்து உணவு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிரதோஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரதோஷம் இருக்குது. அதாவது ரெண்டு வகையான பிரதோஷம் இருக்குது. ஒன்று வந்து வளர்பிறை பிரதோஷம், இன்னொன்று வந்து தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. பிரதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவத்தை தொலைத்து கொள்ளக்கூடிய வழிபாடு, பாவத்தை வந்து தொலைத்து கொள்ளக்கூடிய வழிபாடு தான் வந்து பிரதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரதோஷம் வந்து பிரதி அப்படின்னா என்னன்னா தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுது, பாபத்தை குறிக்கிறத வந்து சொல்றாங்க. பிரதோஷ காலம் எந்த நேரத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலரை டு ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம்தான் வந்து பிரதோஷம்னு சொல்றாங்க. அது சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமான பிரதோஷம் அப்படின்னு அதையும் வந்து சொல்றாங்க. சிவபெருமானை வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை வழிபடும் போது ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கூறி வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான அடைவதற்கு சரணாகதி ஒன்றே வழியாகும். அதாவது பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு சரணாகதி அந்த மந்திரம் மட்டும்தான் வந்து சிவபெருமானை வந்து வழிபடுறது. ஆஹ் அவரை வந்து முழுமையா சரணடைப்பவங்க பார்த்தீங்கன்னா எல்லா வளங்களையும் நலம் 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 வளம் எல்லாத்தையும் பெற்று வாழ்வில் வந்து வெற்றி பெறதா வந்து சாஸ்திரங்கள் வந்து கூறுறதா சொல்றாங்க. சிவன் யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வந்து இந்து சமயத்துல மும்மூர்த்திகள் இருக்குங்க இல்லையா, அந்த மும்மூர்த்திகள் வந்து ஒருவர் தான் வந்து சிவன். இவர் வந்து சைவ சமயத்தின் முதற்கடவுள். இவர் வந்து சைவம், அதாவது அசைவம் வந்து நான்வெஜ் இதெல்லாம் கிடையாது, சைவ சமயம். ஒரு பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருள், அதாவது பரமசிவன் அப்படிங்கிறவர் தான் வந்து சிவன் அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான் கோவில பிரசாதமா என்ன தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ தீர்த்தம் வந்து பிரசாதமா தருவாங்க. துளசி வந்து துளசி தீர்த்தம் வந்து பிரசாதமா தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலர் கைகளில் வாங்கி அப்படியே வாயால் அடைத்து சாப்பிடுவாங்க, அல்லது சிதறி விட்டபடியும் சிந்தியும் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து சிவபெருமானை வந்து சிவபெருமான் வந்து என்ன வாகனம்னு அழைப்பாங்க பார்த்தீங்கன்னா, சிவபெருமானோட வாகனமாக வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளை தான் வந்து சிவபெருமானோட வாகனம். பிரதோஷ காலத்தில் வந்து அருகம்புல்ல வந்து மாலையாக கட்டி சிவபெருமானுக்கு வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் வந்து சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலைகளால் வந்து